அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல விருச்சகராசி அன்பர்களுக்கான குரு பயிற்சி பலன்களை தான் பார்க்க விருச்சகராசி அன்பர்களுக்கு அஷ்டம குரு உங்களுக்கு மாற்றத்தை உங்க வாழ்க்கையில தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்திருக்கும் கொஞ்சம் கூட வீடியோவை பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் விருச்சகராசியை பொறுத்த வரைக்கும் விசாகம் நான்காம் பாதம் அனுஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது விருகராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் பதினோரு வருஷத்துக்கு அப்புறமா குரு பகவான் அவ்வளவு பெரிய விசேஷமான அமைப்பு ராசிக்கு குரு வரும் உங்களுக்கு அதிகரிக்க போது பண பிரச்சனைங்கிறது தீரப்போது குடும்ப அமைதி உண்டாகும் வெளிப்படையா சொல்லணும்னா நல்ல நல்ல காலம் பிறக்க போதுங்கிறது தான் உண்மை ஏன்னா கனிவான வார்த்தைகளே காதல விழல பிரச்சனைங்கிற ஒரு வட்டத்துக்குள்ளதான் இருக்கும் போராட்டமான சூழ்நிலைய தாண்டி மன நிம்மதிங்கிறது கண்டிப்பா இந்த குரு பயிற்சியில நிகழும் உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளும் உங்களை தங்கம் போல மாத்த போதுங்கிறது தான் உண்மை ஒவ்வொரு கஷ்டமும் உங்களுக்கு ஒரு அறிவை கொடுத்து ஒரு ஞானத்தை கொடுத்து உங்க வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கான அமைப்பை ஏற்படுத்தி தருதுங்கிறது தான் உண்மை அதுவும் புதனுடைய வீட்டில் குரு வந்தமரும் போது உங்களுக்கு நிறைய புத்திமதிகளை கொடுப்பார் உங்களுக்கு எவ்வளவு நல்லது நடக்குதோ அவ்வளவு கெட்டது நடந்தாலும் சரி அந்த கெட்டதும் பாசிட்டிவா அமைப்பு தான் இந்த குரு பயிற்சி குரு போது என்ன பண்ணுவாருன்னா இப்ப நமக்கு ஒரு பிரச்சனையே வருதுன்னா கூட இது நமக்கு நல்லதுதான் இந்த பிரச்சனை நடக்கிறதுனால நம்ம வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு விஷயத்த கத்துக்க போறோம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறா பாருங்க அதுதான் உண்மை பொதுவா வாழ்க்கையில ஒரு முக்கியமான விஷயம் பண்ண போறோம் ஒரு பிசினஸே கூட ஸ்டார்ட் பண்ண போறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் பார்க்க வேண்டிய விஷயமே குரு பயிற்சி தான் பொறுத்தவங்களுக்கு கல்யாணம் ஆகணுமா குரு பயிற்சி தான் குழந்தை பிறக்கணுமா குருபயிற்சி முக்கியம் குரு எங்க இருக்காருன்னு பார்க்கணும் தொழில் தொடங்கணுமா அதுக்கும் குரு முக்கியம் இப்படி எல்லாமே குரு பகவான பொறுத்து நடக்கக்கூடியதுதான் இந்த குரு பயிற்சியின் சிறப்பம்சமே வரக்கூடிய இந்த குரு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மிகப்பெரிய திருப்ப முனைய உங்க வாழ்க்கையில ஏற்படுத்தும் நிறைய வீடியோஸ் பாத்திருப்பீங்க எனக்கு நல்லா இருக்கு நல்லா இல்ல ஒரு சிலர் ஹா ஹாஹா ஊஹன்னு சொல்றாங்க ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு இதெல்லாம் யோசிக்காதீங்க அது எல்லாத்தையும் அப்படியே தூக்கி போட்டுட்டு இந்த வீடியோவை முழுமையா பாருங்க ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க குரு இருக்கும் இடத்தை காட்டிலும் பார்க்கும் பார்வைக்கு தான் பலம் அதிகம் குரு பெயர்ச்சி வரக்கூடிய மே மாதம் பதினான்காம் தேதி அன்னைக்கு நிகழ இருக்கு இந்த குரு பெயர்ச்சியாகி பதினெட்டு நாட்கள்ல குருவுடைய பார்வை பலன்களும் ஆரம்பமாகும் குருவுடைய பார்வை தொடங்கினா பலமும் அதிகமாகும் குரு பகவான் மிதன ராசியில புதனுடைய வீட்டில் சஞ்சரிக்கிறதுனால வீட்டு ஓனர் நல்லவரா இருக்கிறதுனால நம்ம துணிஞ்சு ஒரு விஷயம் ரிஷபத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்தாலும் அவ்வளவு நல்லது செஞ்சிருக்க மாட்டார் இப்போ புதனுடைய வீட்டில் வந்தவருக்கு காரணத்தினால நிறைய மாற்றங்களை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்துவார் சில பேர் வனவாசத்துல இருந்தா கூட வனவாசம் முடிவுக்கு வரும்னு சொல்லலாம் வாழ்க்கையில யதார்த்தம் சொல்ல போனா வெற்றிங்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விருச்சகராசி அன்பர்களுக்கு நிறைய பேர் அஷ்டமத்துல குரு மறையறதுனால பயப்படுறாங்க குரு அஷ்டமத்துல மறையறதுனால சில லாபங்களும் கிடைக்கும் பொதுவா குரு பகவான பொறுத்த வரைக்கும் இருக்கும் இடத்த காட்டிலும் பார்க்கும் பார்வைக்குதான் பலம் அதிகம் இருக்கும் இடத்தை பெருசா கெடுக்க மாட்டார் பார்க்கும் பார்வை கோடி பலன் கொடுக்கும் குரு பார்க்க கோடி நன்மை அந்த விதத்தில் குருவுடைய பார்வை உங்களுக்கு மிக யோகமாகவே இருக்க போது குரு பகவான் இந்த அஷ்டமஸ்தானத்துல அமர்ந்து ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை குறைப்பார் எதிரி யார் நண்பர் யார் அப்படிங்கிறத உங்களுக்கு புரிய வைப்பார் நீங்க எந்த விஷயத்த செய்யணும் எந்த விஷயத்த செய்யக்கூடாது எதில் அதிக கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறத உங்களுக்கு உணர்த்துவார் வெளிப்படையா சொல்லணும்னா விருச்சகராசி அன்பர்கள் ஒரு லெவலுக்கு மேல ஆடுறீங்க ஒரு பிரச்சனையுடைய வீரியம் தெரியல யாரையும் ஒருத்தவங்களை நம்பி போய் ஏமாற நிற்கிறீங்க அப்படின்னா தட்டி உட்கார வைக்கிறாங்க அதுதான் இந்த புத்திமதியையும் பாடங்களையும் கரெக்டா ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு போதனை காலம்தான் இந்த அஷ்டம குரு காலம் பொதுவா அஷ்டம குரு காலம்னு ஒண்ணு வந்துடுச்சுன்னா விருச்சகராசி அன்பர்கள் ரொம்ப தெளிவாயிடுவாங்க வாழ்க்கையில அவங்க உழைப்பும் சரி அதுக்கேத்த கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் எல்லா விஷயங்களிலும் வெற்றி உண்மை விருச்சகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் முதல்ல குரு பகவான் தன்னுடைய பஞ்சம பார்வையா ஐந்தாம் பார்வையா விரயமோட்ச ஸ்தானம் பனிரெண்டாம் பாவகத்தை பாக்குறார் இவ்ளோ நாளா நீங்க சம்பாதிக்கிறீங்க அந்த சம்பாதிச்ச சம்பாத்தியத்தை உங்களால நிலை நிறுத்திக்க முடியாது தேவையில்லாத செலவுகள் வந்து போயிருக்கும் ரொம்ப அவசியமா இருக்கு என்னால கண்ட்ரோல் பண்ணவே முடியல செலவுகளை அப்படிங்கிற மாதிரி நிறைய செலவுகள் இல்லையா அந்த இனி கட்டுப்படுத்தப்படும் எது எது சரி இருந்தவங்களுக்கு இதுதான் சரியான பாதை அப்படின்னு குரு உங்களுக்கு காட்டி கொடுப்பார் உங்க வாழ்க்கையில சுப விரயங்கள் சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் ஏற்படும் குரு பகவான் தன்னுடைய சமசப்தம பார்வையா ஏழாம் பார்வையா உங்க குடும்பஸ்தானத்தை பாக்குறார் இந்த குடும்பஸ்தான் குரு பார்க்கறது அவ்வளவு விசேஷம் இன்னொன்னு அது அவருடைய சொந்த வீடு தனுசு மனை குருடைய வீட்டை குருவே பார்க்கறது விசேஷம் இந்த குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால குடும்பம் சம்பந்தப்பட்ட எந்தவித பிரச்சனைகள் சிக்கல்கள் இருந்தாலும் அதில் ஒரு தெளிவு பிறக்கும் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் இந்த ஸ்தானம் இரண்டாம் பாவகம் தன குடும்ப ஸ்தானம் இல்லையா இப்போ ஸ்தானத்தை குரு பார்க்கும் காரணத்தினால வாக்கு சிறப்பா இருக்கும் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க தன வருமானம் இந்த காலகட்டத்துல சிறப்பா இருக்கும் குடும்பத்துல நிலவிய சில மன வருத்தங்கள் சண்டை சச்சரவுகள் பிரச்சனைகள் இதெல்லாம் ஒரு முடிவுக்கு வரும் குடும்பத்துல நிம்மதி பிறக்கும் குரு பகவான்

திருமணம் குழந்தை பாக்கியம் அவங்க கனவுகள் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்க எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் வெளிநாட்டு தொடர்புகள் எல்லாத்திலையுமே ஒரு நல்ல பெயரும் புகழும் மதிப்பும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய நேரம் ஒவ்வொரு விருச்சகராசி அன்பர்களும் ஒரு மகிழ்ச்சியான தருணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த மகிழ்ச்சியான தருணம் உண்மையான வெற்றியையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும் இந்த குரு குருப்பெயர்ச்சி நிச்சயமாக உங்களுக்கு நிறைய சக்ஸஸ் கொடுக்கும் கூடவே இந்த குரு பயிற்சி குபேர பெயர்ச்சியா எப்படி மாறும் அப்படின்னா இந்த குரு பெயர்ச்சியில குருவோட புதன் இணையும் போது சகல சௌபாகியமான விஷயங்கள் கிடைக்கும் குருவுடன் சுக்கிரன் இணையும் போது விபரீத ராஜயோகம் உண்டாகும் ஒவ்வொரு விருச்சகராசி அன்பர்களுக்கும் ஒரு கனவு உண்டு அந்த கனவு ஒரு சில பேருக்கு நனவாகும் ஒரு சில பேருக்கு நடக்காமலே போயிடும் ஆனால் மனசுக்குள்ள நிறைய ஏக்கம் வருத்தங்கள் நிறைவே இருக்கும் பொறாமைன்னு சொல்ல முடியாது ஒரு பரிதவிப்பு ரொம்ப இயல்பாகவும் நேர்மையாகவும் இருந்தும் நமக்கு எதுவும் நடக்கலையே அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருக்கு பாருங்க விருச்சகராசி என்பர்களுக்கு அந்த வருத்தத்துக்கு மருந்தா இந்த குரு பயிற்சி நிச்சயம் இருக்கும் குரு பயிற்சியில பண வருமானம் நல்லாவே இருக்கும் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கும் அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு கிளாரிட்டியும் கிடைக்கும் யார் உங்களுக்கு நன்றி யார் உங்களுக்கு கெடுதல் செய்யறவங்க கூடவே இருந்து குழி பறிக்கிறவங்க யார் இதெல்லாம் உங்களுக்கு தெரியும் உட்கார்ந்து வேலை பார்க்கறத விட இந்த காலகட்டத்துல யோசிச்சு வேலை பார்க்குறது உங்களுக்கு சிறப்பு எதையுமே யோசிச்சு செய்ங்க உழைப்பு நிச்சயம் தேவைதான் ஆனா அது கூடவே சமயோகிதமான புத்தியும் உங்களுக்கு நிச்சயம் இப்போதைக்கு தேவை முடிஞ்ச வரைக்கும் பண்றவங்க பணம் வரும்போதே வைங்க திருமண அமைப்புக்கு முயற்சி செஞ்சு பார்க்கலாம் வெற்றிகள் உண்டு இறை வழிபாடு அதிகமா செய்யுங்க காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோவிலுக்கு சென்று அதிகம் வழிபட்டு பாருங்க அதே மாதிரி மனசில் இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் ஓபனா கிளியரா பேசினீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த ஆண்டு வெற்றி உண்டு இந்த குரு பயிற்சியில தொழில் ரீதியாவும் சரி உத்தியோக ரீதியாகவும் சரி குடும்ப ரீதியாகவும் சரி பினான்ஸ் ரீதியாகவும் சரி கணவன் மனைவி உறவு ரீதியாகவும் சரி இந்த எல்லாமே எந்த விதத்திலையும் கேட்டு போயிடாது எல்லாத்திலையுமே ஒவ்வொரு பாசிட்டிவான விஷயம் உண்டாகும் ஒவ்வொரு பாசிட்டிவான விஷயங்களையும் நீங்கள் கற்றுப்பீங்களே தவிர எதிலும் நெகட்டிவ் இருக்காது இந்த குரு பயிற்சி வாழ்க்கையில் நல்ல மரியாதையையும் பண்பையும் உருவாக்கக்கூடிய ஒரு அபரிவிதமான பயிற்சி நூற்றுக்கு எண்பதுலேருந்து இருந்து சதவீதம் அளவுக்கு உங்களுக்கு பெஸ்டாவே இருக்கும் நிச்சயம் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில இருந்திருக்கும் மற்றவங்களுக்கும் இந்த தகவல் பயன்படணும்னு நினச்சிங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்க அவங்களும் பயன்பெற்ற அந்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்